நீங்க கொலைகாரன்னு சொல்றவர் தான் நீதி வெல்லும்ன்றாரு. அப்ப எங்க இருந்து நீதி? அந்த
அந்த நீதி வெல்லும்னு ஏன் சொல்கிறான்? ஏற்கனவே நீதி வென்றிருக்கு உத்தரப்பிரதேசத்தில். ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தில் போலே பாபான்னு ஒருத்தர் வந்து சத்சங்கம் நடத்தியிருக்கார். அந்த சத்சங்கத்தில் ஹத்ரஸில் 121 பேர் போய் செத்துருக்கான், 150 பேர் காயம்பட்டிருக்கான். அதுக்கு வந்து ஹேமா மாலினி கமிட்டி போய் பார்க்கல. உடனே தமிழ்நாட்டுக்கு மறுநாளே வந்த ஹேமா மாலினி கமிட்டி அங்கே போய் பார்க்கல. சிபிஐ எந்த சுப்ரீம் கோர்ட்டும் தலையிட்டு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடலை. தமிழ்நாட்டில் யாருமே சிபிஐ விசாரணை கேட்கல, ஆனால் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டுருக்கு. அதே நீதிபதி ஜே மகேஸ்வரி நீதிபதி நேற்று ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. உத்தரப்பிரதேசத்தில் வந்து என்ன சிபிஐ எதுக்கு எடுத்தாலும் சிபிஐ விசாரணை கேட்குறீங்க? ஹைகோர்ட் வந்து ஆர்டர் போட்டிருக்கு சிபிஐ விசாரணைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு. எதுக்கான சிபிஐ விசாரணை கேட்டுக்கிறீங்க? அங்கே மட்டும் ரூல் அப்ளிகபிள் சொல்லிட்டாரு மகேஸ்வரி. உத்தரப்பிரதேச போலீஸ் பாரபட்சம் இல்லாமல் பாரபட்சமோடு நடக்கிறது, ஒருதலை பட்சமோடு நடக்கிறது என்று நிரூபிக்கப்பட்டால்தான் நீ சிபிஐ விசாரணைக்கு வரணும். இது இன்ட்ரெஸ்டட் கான்ஃப்ளிக்ட் இருந்தால் சிபிஐ விசாரணைக்கு வரணும், நேஷனல் ரேமிஃபிகேஷன் இருந்தால் சிபிஐ விசாரணைக்கு வரணும், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வயலேஷன் இருந்தால் சிபிஐ விசாரணைக்கு வரணும், சிபிஐனுடைய நுணுக்கங்களை பயன்படுத்தணும். எதுக்கு எடுத்தாலும் சிபிஐ விசாரணைக்கு வரலாம்னு ரத்து பண்ணவர் யாரு? சிபிஐ விசாரணை கேட்காமையே விஜய்க்கு சிபிஐ விசாரணை கொடுத்த மாண்புமிகு நீதிபதி மகேஸ்வரி தான் கொடுத்துருக்காரு. அதே இது நேற்று. புரிஞ்சுட்டீங்களா? உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு அளவுகோல், தமிழ்நாட்டுக்கு ஒரு அளவுகோல். இதுதான் நீதி பரிபாலனம். புரிஞ்சுக்கிட்டீங்களா?
41 உயிர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக தீபாவளியை கூட கொண்டாட வேண்டாம் அப்படின்னு தவெகவினருக்கு அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஏங்க வெக்கமா இல்லை? ஒரு கொடி கம்பத்தை இறக்கி 41 பேர் உனக்காக வந்து பார்த்து செத்துருக்கான். கொடி கம்பத்தை அரைக்கம்பத்தில் பறக்க விடுறது கூட வக்கு இல்லை. ஆயுத பூஜை எப்படி கொண்டாடினீங்க? அதை மட்டும் கொண்டாடிட்டீங்களா? 41 பேர் செத்ததுக்கு முன்னால் கொண்டாடினீங்களா, இல்லை செத்ததுக்கு பின்னால் கொண்டாடினீங்களா? சொல்லுங்கள், எப்போ கொண்டாடினீங்க? வாலிபால் போட்டிக்கு போய் கலந்துக்கிட்டீங்களா? எப்போ கொண்டாடினீங்க? துக்கம் கொண்டாடிட்டு போனீங்களா? துக்கம் கொண்டாடுறதுக்கு முன்னால் போனீங்களா? சொல்லுங்கள், எங்கே போனீங்க? 16 நாள் வந்து ஒவ்வொரு வீட்டுக்காக போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்தீங்களா? போய் 16 நாளில் 16 நாள் துக்கம் கொண்டாடினீங்களா? ஒவ்வொரு வீட்டுக்காக போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்தீங்களா? இல்லை தவசம் பண்ண போனீங்களா? எங்கே போனீங்க? இந்த கேள்வி கேட்பானாலே மக்கள், என்ன நீ வந்து தீபாவளி கொண்டாடுற? தீபாவளி யாரு கொண்டாடணும்? நரகாசுரன் செத்ததுக்கு தீபாவளி கொண்டாடுறாங்க, வெடி போடுறாங்க. நரகாசுரன் தமிழன் செத்ததுக்கு வெடி போடுறான். நீ இப்போ தமிழன் 41 பேர் செத்துருக்கான், ஓகே, தீபாவளி கொண்டாடாதீங்கன்னு சொல்கிற, ஓகே சார் தான், அது ஓகே தான். ஆனால் நீ அதுக்குரிய என்ன இது இருக்குது?